ஸோ வரவங்களுக்கு உட்கார வச்சு இலைய போட்டு அவங்களுக்கு பரிமாறி அவங்க சாப்பிட்டுட்டு, ஏன் இலைய மூடக்கூடாதுன்னா ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இலை காலியாக இருந்தால் அவங்க வயிறார சாப்பிட்ருக்காங்க, மன திருப்தியாக சாப்பிட்ருக்காங்க, பசியோடு வராங்களா மன திருப்தியாக வயிறார சாப்பிட்ருக்காங்க, காலியாக இருக்குது. ரெண்டாவது, பார்க்குறதுக்கு அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்களான்னு. ஏன்னா நான் பிறந்த ஊரில் வந்து விவசாயம் இல்லை, சரியா? இங்கே வந்து விவசாய ஊர், இதுதான் அதுதான் அடிப்படை. அப்படி இருக்கும்போது அந்த விவசாயிங்க செய்கிற அந்த படுற அந்த கஷ்டமானது அந்த ஒரு ஒரு பருக்கையில் அது காட்டும், ஒரு ஒரு காய்கறி எல்லாத்துலேயும் காட்டும். ஸோ அதை வீணாக்குறாங்களா அது இல்லையான்னு அதை பார்க்கறதுக்கு அப்படி யாராச்சும் அதில் ஒன்று ரெண்டு வச்சுட்டு போனால் கூட ராணியம்மா, பச்சையம்மா, சுமதியம்மா, மாஸ்டர் யாருமே விட மாட்டாங்க. அவங்கள உட்கார வச்சு அதை சாப்பிட வச்சிருவாங்க. நானும் அவங்கள உட்கார விட மாட்டேன். நான் வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தால் கூட அவங்கள சாப்பிட சொல்லிட்டு தான் போகிறது. அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் இலையை மூடுறதில்ல.